வளைகுடா நாடுகளில் ஒன்றான ஓமானில் வரவிருக்கும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு குறிப்பிட்ட சில பேங்க் நோட்டுகள் செல்லாது என்றும் அவை புழக்கத்திலிருந்து திரும்ப பெறப்படும் என ஓமன் சுல்தானகத்தின் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தற்போது புழக்கத்தில் இருக்கும் ஏழு வகை நோட்டுகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செல்லாது என்றும் அதனை வைத்திருப்பவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் மாற்றிக்கொள்ளலாம் என பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. திரும்ப பெறப்படும் நோட்டுகளின் லிஸ்டுகளையும் ஓமன் சுல்தானகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி திரும்ப பெறப்படும் பேங்க் நோட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வெளியீட்டிலிருந்த பேங்க் நோட்டுகள், இரண்டாயிரத்தில் திருத்தப்பட்ட வெளியீட்டிலிருந்த பேங்க் நோட்டுகள், இரண்டாயிரத்தி ஐந்தின் ஓமான் ரியால் ஒன் பேங்க் நோட்டுகள், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் ஒன் ரியால் பேங்க் நோட்டுகள், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின் இருபது ஓமன் ரியால் பேங்க் நோட்டுகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் திருத்தப்பட்ட வெளியீட்டிலிருந்த பேங்க் நோட்டுகள், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் ஓமன் ரியால் ஒன் பேங்க் நோட்டுகள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் திருத்தப்பட்ட ஐம்பது ஓமன் ரியால் பேங்க் நோட்டுகள் திரும்ப பெறப்படுவதாக ஓமன் ஆணையம் கூறியுள்ளது. எனவே இன்னும் இரண்டு வாரங்களில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ரூபாய் நோட்டுகள் மதிப்பிழக்கும் என்பதால் பொதுமக்கள் நாணயங்களை மாற்றுவதற்கு வசதியாக இந்த நாணயங்களை ஏற்று குறிப்பிட்ட காலத்தில் ஆறாவது வெளியீட்டிலிருந்து பேங்க் நோட்டுகளை மாற்றுமாறு சுல்தானகத்தின் செயல்படும் அனைத்து வங்கிகளும் ஓமன் மத்திய வங்கி அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ஓமானில் உள்ள அனைத்து நிறுவனங்கள் மற்றும் வணிக நிறுவனங்களும் பொதுமக்களிடம் இந்த பேங்க் நோட்டுகளை ஏற்றுக்கொண்டு பின்னர் அவற்றை உள்ளூர் வங்கிகளில் டெபாசிட் செய்யுமாறும் அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு முன்னதாக இந்த ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி ஏழாம் தேதி தேசிய நாணயத்தின் சில நோட்டுகள் நிறுத்தப்படும் என மத்திய வங்கி சுற்றறிக்கைகளை வெளியிட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.